aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்க இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உதாரண ஜாதகத்தை பற்றி பார்க்க இருக்கிறீங்க. அதாவது தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா உதாரண ஜாதகம் இலகழகு அப்படிங்கிற தலைப்பில் நிறைய ஜனன ஜாதகமும் அந்த ஜனன ஜாதகத்துக்குரிய பலன்களும் தெளிவாக எடுத்து சொல்லி கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகம் தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் கணிதம் செய்யப்பட்ட ஓர் உதாரண ஜாதகமாகும். எந்த ஒரு தனிநபருடைய ஜாதகம் வந்து கிடையாது. ஒரு தனிநபருடைய ஜாதகத்தை நம்மளோட மீடியாவில் வந்து வெளியிடுவது கிடையாது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜனன ஜாதகம் வந்து தொகுத்து வழங்கியிருக்கோம். வாங்க. மூன்று மூன்று இரண்டாயிரம் ஆண்டு மாலை மணி நான்கு மணி முப்பது நிமிடம் மாலை மணி திருவோண நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் இச்சாதகம் கணிதம் செய்யப்பட்டுள்ளது. அதாவது கடக லக்னத்தில் இச்சாதகம் வந்து கணிதம் செய்யப்பட்டுள்ளது. பார்த்தீங்க அப்படின்னம்னா அதாவது லக்னாதிபதி வந்து சந்திரன் ஆவார், அதாவது ராசியில். இப்போ பார்த்தீங்க அப்படின்னம்னா இந்த ஜனன ஜாதக அமைப்புப்படி எல்லா கிரகங்களுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஏழாம் வீட்டுக்கு மேலே தான் எல்லா கிரகங்களுமே இருக்கின்றன. பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஏழிலே பார்த்தீங்க அப்படின்னா லக்னாதிபதி கேது, அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா கூடவே சுக்கிரன், புதனும் சூரியனும் இணைவு, குருவோட வீட்லேயோ செவ்வாய், செவ்வாயோட வீட்டில் குரு. அப்போ பார்த்தீங்க அப்படின்னம்னா இங்கே இரண்டு கிரகங்கள் வந்து பரிவர்த்தனை ஆகின்றன. அடுத்து நவாம்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னம்னா அதாவது மகர லக்னம், லக்னத்திலேயே செவ்வாய், மகர லக்னம் மூன்றில் பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் கேது, நான்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னம்னா மாந்தி, அதாவது நவாம்சத்தில் சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா சுக்கிரனும் சனியும் இணைவு எங்கே நவாம்சத்தில். இப்போ இந்த ஜனன ஜாதகத்திற்கு என்ன பலன்கள் அப்படின்னம்னா, அதாவது இந்த ஜனன ஜாதக அமைப்புப்படி பார்த்தீங்க அப்படின்னம்னா லக்னாதிபதி பார்த்தீங்க அப்படின்னா வலுவாக இருக்கிறார். அதாவது கூடவே ஒரு பாபர் வந்து இணைந்திருந்தாலும் லக்னாதிபதி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல வலுவாக இருக்கின்றார். படிப்பு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கல்வி நல்ல ஒரு சிறந்த கல்வியாகவே அமையும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பங்கள் வந்து பெரிய குடும்பங்களாக இருக்க வேண்டும். அதாவது முன்கோபங்கள் வந்து அதிகமாக இருக்கும். இவருக்கு முன்கோப தாபங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். சதா பார்த்தீங்க அப்படின்னா சரீரம் வந்து உஷ்ணமாக இருக்க நேரிடும். பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சண்டை பிரியர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது சண்டை பிரியர் அப்படின்னு சொல்லலாம். கல்வி என்பது சிறப்புண்டு, உத்தியோகம் என்பதும் இவருக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். எப்படி உத்தியோகம் என்பது இவருக்கு உண்டு அப்படின்னு கூட சுருக்கமாக சொல்லலாம். பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா இந்த ஜனன ஜாதக அமைப்புப்படி கொஞ்சம் சிக்கனக்காரராகவே இருப்பார். அதாவது ரொம்ப செலவாளி அல்லாமல் கொஞ்சம் சிக்கனக்காரராகவே இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா இந்த ஜனன ஜாதகத்தில் ஏற்கனவே சனி பகவானும் முழு நீசம் பெறுகிறார். அதனால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதை பற்றி நம்ம வந்து பெருசாக ஒன்றும் எடுத்துக்கிட தேவையில்லை. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா திருமண நிலைகள் என்று வரக்கூடிய நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில பேருக்கு காதல் திருமணமும், அதாவது காதல் திருமணமும் சிற ஒரு சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா அது ஆப்போசிட்டாகவே மாறக்கூடிடும். பூமி பாக்கியம் உடையவர் அப்படின்னு சொல்லலாம். அப்பாவுக்கு வந்து ஆகாது அப்படின்னு சொல்லலாம். அப்பாவும் பிள்ளையும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒற்றுமை இல்லாமலும் இருப்பாங்க அப்படின்னு சுருக்கமாக சொல்லலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா இந்த ஜனன ஜாதகத்திற்கு லைஃபுகளில் எல்லா செல்வங்களும் உண்டு. இவர் அதிகாரத்துக்கு வேலை செய்ய பலர் காத்திருப்பார் என்று சொல்லலாம். அதாவது இவர் அதிகாரத்திற்கு வேலை செய்ய பலர் காத்திருப்பார் அப்படி என்று சொல்லலாம். பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா திருமண நிலைகளில் மட்டும்தான் கொஞ்சம் லைஃபுகள் வந்து கொஞ்சம் தடுமாற்றம் கொடுத்து பின்பு ஸ்டாண்டர்டாக அமையும். மனைவி மூலியமாக சொத்துக்கள் வந்து சேரும். பார்த்தீங்க அப்படின்னா சொந்த வீடு என்பது இவருக்கு வந்து உண்டு.
அதாவது சொந்த வீடு என்பது இந்த ஜனன ஜாதகத்திற்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா இந்த ஜனன ஜாதகம் வந்து நல்ல ஒரு அமைப்பாகவே இருக்கின்றன. இவருடைய லைஃபுகளில் பார்த்தீங்க அப்படின்னா யோகங்களில் பிற்கூர் யோகம் முற்கூர் யோகம் என்று சொல்வது போல் இரண்டு யோகங்கள் உண்டு அப்படின்னு சொல்லுதோம். அது மாதிரி முற்கூர் யோகங்கள் அல்லாமல் பிற்கூர் யோகங்களாகவே இவருக்கு வந்து அமையும். ஆனால் பிற்கூர் யோகங்கள் தான் சிறப்பாக இருக்கும் அப்படி என்று கூட சொல்லலாம். பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா குடும்பத்துக்குள்ளேயும் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒற்றுமைகளும் பிணைப்புகளாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இவரை பகைத்தால் இந்நிலைக்கு ஆளாவார் அவர் அப்படின்னு சொல்லலாம் பகைத்தவர். எனவே இந்த ஜனன ஜாதகத்திற்கு இப்பலன்கள் வந்து அப்படியே நடந்து தீரும். எனவே நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நம்மளுடைய நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா உதாரண ஜாதகம் இலகழகு அப்படிங்கிற தலைப்பில் நிறைய ஜனன ஜாதகமும் அந்த ஜனன ஜாதகத்திற்குண்டான பல பலன்களும் தொடர்ந்து ஒவ்வொரு வீடியோக்களாக வந்து கொண்டே இருக்கும். எனவே நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நம்மளுடைய நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.